உக்ரைன், அமெரிக்கா இந்த ரெண்டு நாடுகளும் எந்த அளவுக்கு நட்பு நாடுகள்னு தெரியும். அதுவும் இந்த ரஷ்யா உக்ரைன் விஷயத்துல அமெரிக்கா உக்ரைனுக்கு எந்த அளவுக்கு உதவிகள் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லிட்டும் நமக்கு தெரியும். ஆனா இப்போ உக்ரைன் அமெரிக்கா மேல ஒரு பெரிய குற்றச்சாட்டை வச்சிருக்காங்க. உங்களோட உதவியோட தான் ரஷ்யா எங்க மேல இந்த அளவுக்கு அதிகமான தாக்குதலை நடத்துறாங்கன்னு சொல்லிட்டு. என்னடா அமெரிக்கா எப்படி ரஷ்யாவுக்கு உதவுவாங்க, அதுவும் அமெரிக்கா கிட்ட இருந்து இன்புட்டை வாங்கி ரஷ்யாவால் எப்படி தாக்குதல் நடத்த முடியும்னு கேட்குறீங்களா? அமெரிக்காவில் இருக்க நிறுவனங்களோட உதவியோட தான் ரஷ்யா கடந்த நாட்களில் நடந்த எல்லா தாக்குதலையுமே இந்த உக்ரைன் மேலே பண்ணியிருக்காங்க. அதை பற்றின ரிப்போர்ட்ஸ் இப்போ வெளியாகி உக்ரைன் முழுக்க ஒரு பெரிய பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. அது மட்டும் இல்லாமல் ஹைமார் சிஸ்டம் இன்னொரு சிஸ்டமும் ரஷ்யாவோட இஸ்காந்தர் பாலிஸ்டிக் மிசைலால் அழிக்கப்பட்டிருக்கு. ஆனால் இதில் ஒரு பெரிய ட்விஸ்ட் என்னன்னா, அந்த மிசைல் இஸ்காந்தர் மிசைலானது டேரெக்டாக போயிட்டு ஹைமார்ஸ் மேலே விழல, அதுக்கு பதிலாக ஒரு பதினஞ்சு மீட்டர் தள்ளி தான் விழுந்து வெடிக்குது. அந்த வெடிச்சதோட எக்ஸ்ப்ளோஷனோட இம்பாக்டாலேயே இந்த சிஸ்டம் ஆனது டெஸ்ட்ராய் செய்யப்பட்டிருக்கு. இது எல்லாத்தையுமே இந்த வீடியோட டீட்டெயிலாக பார்த்துலாம். ஸோ வாங்க டேரெக்டாக வீடியோக்குள்ள போயிடலாம். நான் உங்கள் எல்லாருக்கே Tamil Pokkisham வழங்கும் TP Trendings. முதல் விஷயம், அமெரிக்காவில் நிறைய தனியார் சேட்டலைட் நிறுவனங்கள் இருக்கு. கிட்டத்தட்ட உலகத்தோட எழுபது பர்சன்டேஜ் ஆஃப் சேட்டலைட்ஸ்ன்றது அமெரிக்காவோட கண்ட்ரோலில் தான் இருக்கு. இதில் இன்க்ளூடிங் பிரைவேட் கம்பெனிஸும் அடக்கம். இப்படிப்பட்ட நிறுவனங்கள் என்ன பண்ணுவாங்கன்னா, ஏதாச்சும் ஒரு இடத்த தேவைப்பட்டா அதோட இமேஜஸ் எடுத்து அதை ரிசர்ச் பர்பஸ்க்காக செல் பண்ணுவாங்க. இப்போ ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன்னு வைங்க, அமெரிக்காவில் ஒரு நிறுவனம் இருக்குது. அதை ரஷ்யா கிட்ட இருக்க ஒரு கம்பெனி போயிட்டு அப்ரோச் பண்ணுறாங்க. எனக்கு இந்த இடத்தோட டீட்டெயில்ஸ் வேணும், இல்லை இந்த இடத்த பற்றின ஃபோட்டோகிராஃப்ஸ் எனக்கு வேணும், ஒரு குறிப்பிட்ட டைம் பீரியட்குள்ளே இருக்கிற விஷுவல்ஸ் எனக்கு வேணும்னு கேட்டாங்கன்னா அவங்களோட பேக்ரவுண்டை வெரிஃபை பண்ணுவாங்க. இவங்க நம்மளோட ரெகுலர் கஸ்டமராக, ஏன்னா எல்லாருக்குமே எடுத்தோம் கவுத்தோம்னு சொல்லிட்டு கொடுத்துட மாட்டாங்க. இவங்களோட பேக்ரவுண்ட் எல்லாம் வெரிஃபை பண்ணிட்டு ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட்டை வாங்கிக்கிட்டு அதுக்கப்புறம் அந்த இமேஜ் கொடுப்பாங்க. ஆனால் அந்த இமேஜை ஒரே ஒரு டைம் மட்டும் தான் அவங்க என்ன பர்பஸ்க்காக வாங்குறாங்களோ, ஒரு அனலிஸ்க்காக வாங்குறாங்கன்னா அதுக்கப்புறம் அவங்களால அந்த இமேஜை இவங்களால ரீயூஸ் பண்ண முடியாது. அதோட குவார்டினேட்ஸை இவங்க பிளாக் பண்ணிடுவாங்க. ஹை ரெசல்யூஷனாக அந்த இமேஜஸ் அவங்களுக்கு கிடைக்காது. இப்படி வாங்கப்படுற இமேஜஸை வச்சு ரஷ்யா இப்போ உக்ரைனுக்குள்ள தாக்குதல் நடத்திட்டு இருக்காங்கன்னு சொன்னா உங்களால நம்ப முடியுதா? நீங்க நம்பி தான் ஆகணும், இதுதான் நடந்துட்டு இருக்கு. ஆனா இந்த இடத்துல அமெரிக்கா ஃபர்ஸ்ட் என்ன ஒரு பிளான் பண்ணாங்கன்னா, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல ரஷ்யா உக்ரைன் பிரச்சனை ஆரம்பிச்சதுக்கு அப்புறமா ரஷ்யாவுக்கு இந்த மாதிரி எந்த உதவிகளுமே போகக்கூடாதுன்னு சொல்லிட்டு நிறைய நிறுவனங்களை, ரஷ்யாக்குள்ள இருந்த நிறுவனங்களை, அமெரிக்க நிறுவனங்களை வெளியே கொண்டு வர வச்சுட்டாங்க. இதுக்கப்புறம் அமெரிக்காவில இருந்து எந்த ஒரு நிறுவனமும் ரஷ்ய நிறுவனங்களுக்கு உதவி பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஒரு பெரிய உத்தரவு போட்டாங்க. அதுல அவங்களுக்கு பார்ஷியலா சக்சஸ்மே கிடைச்சது. ஒரு சில நிறுவனங்கள் என்ன பண்ணிட்டாங்கன்னா, இந்த கஸ்டமர் பேஸை நம்ம இழந்துடக்கூடாது, ஏன்னா ரஷ்யாவில இருந்து இவங்களுக்கு அதிகப்படியான வியாபாரங்கள் ஆகுது, ஒவ்வொரு இமேஜஸ்க்கும் மில்லியன் கணக்கில் கூட செலவு பண்றதுக்கு பல பேர் தயாரா இருந்தாங்க. அப்படிப்பட்ட ஒரு பிசினஸை நம்ம இழந்துடக்கூடாதுன்னு சொல்லிட்டு இவங்களுக்கு இன்டைரக்டா ஒரு தேர்ட் பார்ட்டி மூலியமா இந்த இமேஜஸை கொடுக்க ஆரம்பிச்சாங்க. இப்போ அப்படிதான் கொடுத்துருக்காங்க. அதை வச்சுதான் ரஷ்யா இந்த அளவுக்கு அதிகமான தாக்குதல் நடத்திருக்காங்க. ஒரு நிமிஷம் இரு, சேட்டலைட்டால அந்த அளவுக்கு ரெசல்யூஷனான இமேஜஸ் எடுக்க முடியுன்றது தெரியும். ஆனா வெறும் ஒரே ஒரு இமேஜை மட்டும் வச்சு எப்படி ரஷ்யாவால துல்லியமான தாக்குதலை நடத்த முடியும்னு கேட்டீங்கன்னா, இந்த இடத்துல இமேஜஸ்ன்றது ஒரு பெரிய சோர்ஸா மாறுது. எப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு சாதாரணமான ஒரு இடம் இருக்குன்னு வைங்க, அந்த இடத்த ஒரு சேட்டலைட் ஹையான ரெசல்யூஷன்ல இமேஜ் எடுக்குன்னு வச்சுக்குவோம். உதாரணத்துக்கு நம்மளோட மெரினா பீச்சில் இருக்க லைட் ஹவுஸை கூட வச்சுக்கலாம். அந்த லைட் ஹவுஸை ஃபோட்டோ எடுக்கிறப்போ அதை சுற்றி என்னென்ன கன்ஸ்ட்ரக்ஷன் இருக்குன்னு தெரியும். அந்த இடத்துல ஏதாச்சும் புதுசாக ஒரு ட்ரக் வந்து நின்று இருக்கா, இல்லை அந்த இடத்துல வேற ஏதாச்சும் பங்கர் ரெடி பண்ணுற மாதிரி ஏதாச்சும் தடங்கள் தெரியுதா, இல்லை ட்ரக் வந்து போனதுக்கான அடையாளங்கள் ஏதாச்சும் இருக்கான்னு சொல்லிட்டு எல்லாத்தையுமே அனலைஸ் பண்ணுவாங்க. இதை வச்சு ஒரு மிசைல் லான்ச் ஆகிறத கூட கண்டுபிடிக்க முடியும்னு சொல்றாங்க. அது எப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு மிசைலானது லான்ச் ஆகிறப்போ அதுல இருந்து ஏற்படக்கூடிய அதிகப்படியான நெருப்பானது கிரவுண்ட்ல படுறப்போ அந்த இடத்துல அது ஒரு பெரிய கருப்பான ஒரு தடயத்தை உருவாக்கும். அப்படி இல்லைன்னா கிரவுண்ட்ல ஏதோ ஒரு சேஞ்சஸை ஏற்படுத்தும். அதை வச்சு இந்த இடத்துல இருந்து மிசைல் லான்ச் ஆகுதுன்றதை கண்டுபிடிக்கலாம். அதே மாதிரி கிரவுண்ட்ல ஏதாச்சும் டிஸ்டர்பன்சஸ் இருந்ததுன்னா, ஒரு இடத்துல மண்ணை தோண்டுற மாதிரியோ இல்லை வேற ஏதாச்சும் டிஸ்டர்பன்ஸ் இருந்துச்சுன்னா அதை வச்சு இந்த இடத்துல பங்கர்ஸ் கட்டுறாங்கன்றதை ஈஸியாக கண்டுபிடிக்கலாம். அதே மாதிரி ஒருவேளை இந்த இடத்துல மிசைல் லான்ச் ஆகிறது உறுதி ஆயிடுச்சுன்னா அந்த மிசைலானது இந்த இடத்துல இருந்து லான்ச் பண்ணப்பட்டுச்சுன்னா அதோட இம்பாக்ட் எந்த இடத்துக்கு போகும், இந்த மிசைல் இந்த இடத்துல இருந்து எவ்வளோ தூரத்துக்கு டிராவல் பண்ணுன்றது எல்லாத்தையுமே இந்த ஒரு போட்டோவை வச்சு கண்டுபிடிக்க முடியும். அப்படி கண்டுபிடிச்சதுக்கு அப்புறமா அந்த இடத்துக்கு ஒரு மிசைல் அனுப்பி ரஷ்யா அட்டாக் பண்ணி முடிச்சிடறாங்க. அடுத்ததா ரஷ்யா இன்னொரு இமேஜஸ் இந்த அட்டாக் நடந்து முடிஞ்சதுக்கு அப்புறமா இதே கம்பெனி கிட்ட இருந்து ரெக்வஸ்ட் பண்ணி வாங்குறாங்க. அந்த இமேஜ்ல இந்த தாக்குதல் நடந்ததுக்கு அப்புறமா, ரஷ்யாவோட மிசைல் அட்டாக் நடந்ததுக்கு அப்புறமா இம்பாக்ட் ஆனது அந்த இடத்துல எந்த அளவுக்கு ஏற்படுத்திருக்கு, அந்த இடத்துல எந்த அளவுக்கு பாதிப்புகளை இந்த மிசைல் அட்டாக் ஏற்படுத்திருக்குன்றது முத கொண்டு எல்லா விஷயமும் ரஷ்யாவுக்கு தெரிஞ்சிருது. ரொம்பவும் கம்மியான செலவுல ரஷ்யாவோட சேட்டலைட்டை யூஸ் பண்ணி வாங்குற இன்ஃபர்மேஷன்ஸ் விட இந்த அளவுக்கு தேர்ட் பார்ட்டிஸ் மூலியமா வாங்குற இன்ஃபர்மேஷன்ஸால ரஷ்யாவுக்கு அதிகமான அட்வான்டேஜஸ் கிடைக்குது. சரி, இதே மாதிரி தானே உக்ரைனுக்கும் உதவிகள் போகும். இப்போ ரஷ்யாவோட மிலிட்ரி இன்ஸ்டாலேஷன்ஸ் பத்தியும் இன்ஃபர்மேஷன்ஸை இதே சேட்டலைட்ஸால கொடுக்க முடியுமான்னு கேட்டீங்கன்னா, இந்த எல்லா சேட்டலைட்ஸாலையும் எல்லா இடத்துலையும் கவரேஜஸை கொடுக்க முடியாது. ஒரு சில இடத்துல இதுக்கான கவரேஜஸ் கிடைக்காது. முக்கியமான மிலிட்ரி இன்ஸ்டாலேஷன்ஸ் இல்லை முக்கியமான நியூக்ளியர் ஃபீல்ட்ஸ்க்கு மேலலாம் இதனால கவரேஜ் கொடுக்க முடியாது. ஆனால் ஒரு சில ஏர்பேசஸ், ஒரு சில ட்ரைனிங் கிரவுண்ட்ஸ்னு சொல்லிட்டு அமெரிக்காவால் ரஷ்யாக்குள்ளே இருக்க டீட்டெயில்ஸையும் எடுத்து உக்ரைனுக்குள்ளே கொடுக்க முடியும். அப்படி கொடுத்து தான் இது வரைக்கும் ரஷ்யாவோட ஏர்பேஸ் மேலே நடந்த அட்டாக்காக இருக்கட்டும், இல்லை கிரீமியாக்குள்ளே நடந்துட்டு இருக்க அட்டாக்காக இருக்கட்டும், இது எல்லாத்தையுமே அமெரிக்கா பண்ணிட்டு இருக்காங்க. ஆனால் இந்த இடத்துல உக்ரைனுக்கு ஒரு பெரிய பின்னடைவு என்னன்னா, அமெரிக்கா உங்களுக்கு நட்பு நாடாக இருக்காங்க. ஆனால் அந்த நாட்டில் இருக்க நிறுவனங்களே இந்த அளவுக்கு பண்றாங்கன்றது உக்ரைனுக்கு ஒரு பெரிய அடியாக விழுந்துட்டு இருக்கு. அடுத்த சம்பவம் தான் இந்த HIMARS. நான் ஏற்கனவே ஒரு வீடியோவில் சொல்லியிருப்பேன், இஸ்காந்தர் பாலிஸ்டிக் மிசைல்ன்றது ஒரு பாலிஸ்டிக் ட்ராஜெக்டரியில் வந்து விழுந்தாலும் அதோட சர்க்குலர் எரர் ப்ராபபிலிட்டிங்கிறது ஒரு அஞ்சு மீட்டர், அஞ்சுல இருந்து பத்து மீட்டருக்குள்ள இருக்கும்னு சொல்லியிருந்தேன். அப்படி விழுகிறப்போ இந்த மிசைலானது அதோட டார்கெட்டை விட்டு தள்ளி விழுந்தாலும் அதோட இம்பாக்டால இதை டிஸ்ட்ராய் பண்ண முடியும்னு சொல்லியிருந்தப்போ நிறைய பேர் சொல்லியிருந்தாங்க, இல்ல அதுல அந்த அளவுக்கு பவர்ஃபுல்லான எக்ஸ்ப்ளோஷன் ஏற்படாது, அதோட இம்பாக்டால எந்த ஒரு சிஸ்டமும் டிஸ்ட்ராய் பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டு. ஆனா இப்ப சமீபத்துல இன்னொரு HIMARS சிஸ்டமை ரஷ்யா டிஸ்ட்ராய் பண்ணியிருக்காங்க உக்ரைனுக்குள்ள வச்சு. அதோட வீடியோ நான் சொன்னதுக்கு ஒரு எவிடன்ஸா மாறி இருக்குன்னு சொல்லலாம். ஒண்ணுமே இல்லை, இதே இஸ்காந்தர் பாலிஸ்டிக் மிசைலை வச்சு ரஷ்யா இந்த ஹைமார்ஸை டார்கெட் பண்றாங்க. ஆனா இந்த ட்ரக் ஆனது அந்த டைம்ல மூவ் ஆக ஆரம்பிச்சிருது. அப்படி மூவ் ஆகிற டைம்ல இது இதோட டார்கெட்டை கொஞ்சம் மிஸ் பண்ணி ஒரு பத்து மீட்டர் தள்ளி விழுகுதுன்னே சொல்லலாம். இந்த இடத்துல இப்ப எல்லாம் என்ன நினைப்பீங்க, ஒரு பத்து மீட்டர் தள்ளி விழுந்துருச்சு அப்படின்னா அந்த ராக்கெட் வந்து இது மேல விழுந்து வெடிக்கல, ஸோ இது டேமேஜ் ஆயிருக்காதுன்னு சொல்லிட்டு.
ஆனால் அது விழுந்து வெடித்த இம்பேக்டில் ஏற்பட்ட அந்த ஷாக் வேவ்ஸும் அதுலேருந்து வரக்கூடிய அந்த ஃப்ளேம்னு சொல்லிட்டு அந்த எக்ஸ்ப்ளோஷனோட இம்பேக்டால அந்த ஹைமார் சிஸ்டமானது டேமேஜ் பண்ணப்படுது. அப்படி டேமேஜ் பண்ணதுக்கு அப்புறமா அந்த சிஸ்டமை விட்டு உக்ரைனியன்ஸ் எல்லாமே இறங்கி ஓட ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ இந்த ஒரு விஷுவலை பார்க்குறப்போ உங்க எல்லாருக்குமே ஒரு விஷயம் தெளிவாக புரிஞ்சிருக்கும். ஒரு மிசைலானது டைரக்டாக போயிட்டு அது நேராக அந்த யூனிட் மேலே விழுந்து வெடிச்சு தான் அதை அழிக்கணுன்ற எந்த ஒரு அவசியமும் இல்லை. ஏன்னா இப்போ எல்லா மிசைல்ஸுமே வார்ஹெட்ன்றது மாறிக்கிட்டே வருது. பங்கர் பஸ்டர் மிசைலுக்கு ஒரு விதமான வார்ஹெட், அதே மாதிரி ஏர்ஃபீல்டு அழிக்கிற மிசைலுக்கு ஒரு விதமான வார்ஹெட், இன்னொன்று இந்த ஆர்ட்லரிக்கு ஒரு விதமான வார்ஹெட்னு சொல்லிட்டு எல்லாத்துலேயுமே அதோட பர்பஸ்க்கு ஏற்ற மாதிரி அதோட வார்ஹெட்டை மாற்றிட்டு இருக்காங்க. பெரும்பாலும் இந்த மாதிரி பலிஸ்டிக் மிசைலில் பெனட்ரேஷன் வார்ஹெட்ஸையும் யூஸ் பண்ணுறாங்க, அதே மாதிரி ஹை எக்ஸ்ப்ளோசிவ் வார்ஹெட்ஸையும் யூஸ் பண்ணுறாங்க. இது வெடிக்கிறப்போ இதனால ஏற்படக்கூடிய ஷாக் வேவ்ஸ் ஆனது ஒரு சர்டன் டிஸ்டன்ஸ்குள்ள அதிகபட்சமாக ஒரு பதினஞ்சு மீட்டர் வரைக்கும் இருந்தால் கூட அந்த சிஸ்டம்ஸை மொத்தமாக அழிக்க முடியலனாலும் அந்த சிஸ்டம்ஸை இன்ஆப்ரேட்டபிளாக மாற்றிடும். அப்படி மாற்றினதுக்கு அப்புறமா ஏற்கனவே அந்த கோஆர்டினேட்ஸ்ன்றது ரஷ்யாவோட ஆர்மி கிடச்சிருச்சு. இது இன்னமும் அந்த இடத்துல தேங்கி நின்றுச்சுன்றப்போ, நகர முடியாமல் நின்றுச்சுன்றப்போ அடுத்ததாக இன்னொரு மிசைலையோ இல்லை ஆர்ட்லரியோ வச்சு இந்த யூனிட்ஸை ஒட்டுமொத்தமாக ரஷ்யன்ஸ் அழிச்சிட்டு வராங்க. இதில் ரஷ்யாவுக்கு நிறைய வெற்றியுமே கிடைச்சிருக்குன்னு சொல்லலாம். ஒரே நாளில் இந்த ரெண்டு சம்பவமும் உக்ரைனுக்கு ஒரு பெரிய தலைவலி ஏற்படுத்தியிருக்கு. ஒன்று, அவங்களோட பெஸ்ட் ஃப்ரெண்டாக இருக்க அமெரிக்காவோட நிறுவனங்களே ரஷ்யாவுக்கு உதவி பண்ணுறாங்க உக்ரைன் அடிக்கிறதுக்கு. இன்னொன்று, உக்ரைனுக்கு அமெரிக்காவால் கொடுக்கப்பட்ட ஹைமார்ஸ்ன்றது கொஞ்சம் கொஞ்சமாக அதோட ஸ்ட்ரென்த்தை இழந்துக்கிட்டே வருது. அதோட யூனிட்ஸ்ன்றது ஒரு பத்து யூனிட் இருந்துச்சுன்னா அதில் பாதிக்கு மேலே உக்ரைன் இழந்துட்டாங்க. இது இன்னமும் அவங்களோட ஃபயர் பவரை குறைச்சிருக்குன்னே சொல்லலாம். ஸோ இந்த வீடியோவில் நான் பார்க்க அந்த அப்டேட் சொல்லுதான். இந்த வீடியோ பற்றி உங்களோட கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அதுலேயும் குறிப்பாக சொல்லணும்னா அமெரிக்காவோட சேட்டலைட் இன்புட்ஸை வாங்கி ரஷ்யா உக்ரைனுக்குள்ள தாக்குதல் நடத்துறதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? அமெரிக்கா ஒருவேளை டபுள் கேம் ப்ளே பண்ணுறாங்கன்னு உங்களுக்கு தோணுச்சுன்னா அதை தாராளமாக கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அதே மாதிரி இந்த இஸ்காந்தர் பாலிஸ்டிக் மிசைல் வச்சு இந்த ஹைமார் சிஸ்டம் ஆனது அழிக்கப்பட்டதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்கிறதையும் தாராளமாக கமெண்ட் செக்ஷனில் சொல்லலாம். ஸோ நல்லதை பகிர்ந்து நல்ல சமுதாயத்தை உருவாக்கும். அடுத்த வீடியோ சந்திப்போம். அதுவரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் ஆர்கே.